வெண்டைக்காய் புளிக்குழம்பு தேவையான பொருட்கள்: வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுக்கோங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, இதெல்லாம் தேவையான பொருட்கள். அடுப்பில் ஒரு வாணலி சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு கடலப்பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. வதக்கிட்டு அதில் தக்காளி கட் பண்ணி போட்டுக்குங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. இதோட கொஞ்சம் தேவையான அளவு மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் கொஞ்சமாக போட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. வதங்கும் போது கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை அதில் கொட்டிடுங்க. வெண்டைக்காயை சட்டியில் கொட்டியாச்சு. அது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றலாம். இந்த வன் வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. அதோட ஒரு கப்பு புளி பேஸ்ட்டு, புளி கரைச்சி வச்சுருக்குறோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா கொதிக்க விட்டோம்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு தயாராயிரும். வெண்டைக்காய் புளிக்குழம்பு தயார்.